கல்யாணத்துக்கு பிறகும் டாட்ஸ் லிட்டில் பிரின்சஸாகவே இருந்து இப்படி எல்லாம் பண்ணா எப்படி? இப்படி இருந்தா நியாயமான ஒண்ணு இருக்கும்ல, என்னது அது?
கன்சல்டேஷன் ஒப்பீனியன் வந்து ஒரு ஃபேமிலியா ஆனதுக்கு அப்புறம் நம்மளா சேர்ந்து ஒரு டிசிஷன் எடுக்கணும்னா அது எடுக்க முடியல.
ஏன் அது வந்து
சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நம்மளே சார்ட் அவுட் பண்ணிக்கலாம். லைஃப்ல ஒரு பெரிய டிசிஷன்ஸ் எடுக்க போறோம், வீடு வாங்க போறோம், நெக்ஸ்ட் ஃபேஸ் ஆஃப் லைஃப்க்கு போக போறோம்னா பெரியவங்களோட ஒப்பீனியன் கேட்கறது தப்பு இல்லையா?
சற்றே சிந்திக்கப்பட வேண்டிய விஷயம்தான்.
டின்னருக்கு சார் ஒரு தக்காளி சட்னி இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நான் சொன்னேன். கொஞ்சம் செஞ்சு தரீங்களான்னு கேட்டேன்.
என்ன கோபத்துல இருந்தான அளவு பான் கூட அப்படியே காரிய மூஞ்சில் துப்பிட்டா நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
விருக்கு விருக்குன்னு போயிட்டாங்க, எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா ஃபேஸ்ல மட்டும் ஒரு ரியாக்ஷன் இருந்தது. என்னம்மா ஆச்சுன்னா, எனக்கே உடம்பு சரியில்லை, எங்க அப்பாவா இருந்திருந்தா என்ன இந்த வேலை செய்ய சொல்லியிருப்பாரா, சாப்பிடும் போது போய் நீங்க வேலை வாங்குற நீ அப்படின்னு சொல்லிட்டு அப்பான்னு அழ ஆரம்பிச்சிட்டாங்க சார்.
இது சரிப்படாது, நடிக்கிறேன்.
ஆனா உன்னா உங்க அப்பனுக்கு ஃபோன் பண்றது, உங்க அப்பா நம்பர் கஸ்டமர் கேர் நம்பரா? சும்மா
சார் நான் சொல்றேன், நான் ஹெல்ப் பண்றேம்மா, நான் கட் பண்ணி தரேன், நான் கலக்குறேன், நீ வேணா சும்மா இரு, இல்ல நீ எனக்கு கைட் பண்ண நான் பண்றேன்றேன். இல்ல உன் இடத்துல எங்க அப்பா இருந்தா என்ன இப்படி வேலை வச்சுக்க இந்த
ஓ டெலிகேட் பொசிஷன்.
அப்பாட்ட கொடுங்க. இப்ப சாப்பிட உட்காருறீங்க, மிளகாப்பொடி என்னதான் இருக்கு, ஆனா நல்லா சாப்பிடணும் போல ஒரு ஃபீல் ஆகுது. எப்ப ஒரு சட்னி அரைச்சு கூட அப்படின்னு கேட்டிருக்கீங்களா இல்லையா?
கேட்டிருக்கேன்.
டேய் நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லாவே இருக்க மாட்டடா.
அவங்க வீட்டுல அவங்க அப்பா அம்மா எல்லாருமே நான்வெஜ் சாப்பிட்டு இருக்காங்க சார்.
சரி.
இப்போ வந்து சாப்பிட்றத நிறுத்திட்டாங்க சம் ஏதோ கோட்பாடுகளை ஃபாலோ பண்ணி. நான் முட்டை மட்டும் தான் சாப்பிடுவேன் சார், மற்ற சிக்கன் மட்டும்லாம் நான் சாப்பிட மாட்டேன். அந்த எக்கை சமைச்சு கொடுனா எங்க அப்பா அம்மா எக்கெல்லாம் சாப்பிட மாட்டாங்க, சிக்கன் மட்டன்லாம் சாப்பிட மாட்டாங்க, எனக்கு நான் அவங்க செஞ்சு கொடுக்கறதுக்கு எனக்கு கஷ்டமா இருக்குது அப்படின்றாங்க.
என்ன சார் எல்லாமே தலைகளா இருக்கு?
தலை கீழாவும் இருக்கும், தலை மேலாவும் இருக்கும். இது என்னத்தை கண்ட, அங்க வந்து பாரு அந்த காட்சியை.
இது ஆனா டேட் லிட்டில் பிரின்சஸ். ஆனா எனக்கு என்ன புரியலன்னா, உங்க அப்பாவுடைய கொள்கைகள் எல்லாம் ஏன் உங்க கணவர் ஏத்துக்கணும்? எனக்கு அது புரியல.
எனக்கு பிடிக்கலைங்க சார் அது வீட்டுல செய்யறதுக்கு.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது, ஏன் சொல்றடி, அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. வா வா வா.
இல்ல இப்ப உங்களுக்கு பிடிக்கல நீங்க சாப்பிடாதீங்க.
சார் எனக்கு வந்து என்னன்னா கண்மூடித்தனமா அப்பா பண்றது எல்லாமே கரெக்டா தான் இருக்கும், நம்ம நல்லதுக்கு தான் சொல்லுவாங்க அப்படிங்கறதையே நான் பழக்கப்பட்டு அப்படியே வளர்ந்ததுனால சோ அதை எல்லாமே அப்படியே நம்புறேங்க சார், வேற ஒண்ணும் இல்லைங்க சார்.
பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா நீ, ரொம்ப அழகா வளர்த்திருக்க.
வந்து சாப்பிட வேண்டாம்னு நான் சொல்லலைங்க சார். இது வந்து நான் சாப்பிட மாட்டேங்கிறது என்னோட கருத்து. நீங்க சாப்பிடுங்க, ஆனா வீட்டுல வேண்டாம், ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிற இடத்துல வேண்டாம்னு தாங்க சார் நான் சொல்றேன்.
அந்த வீடு அவரோட வீடும் தானே.
இப்படி குண்டக்க மண்டக்க கேள்வி கேட்டா குத்து மதிப்பா தான் பதில் சொல்ல முடியும். சொல்றா.
அவங்க வீட்டுல நான்வெஜ் சமைக்கிறாங்களா இல்லையா?
செய்வாங்க, சாப்பிடுவாங்க சார். ஆனா நான் அந்த உணவு சுதந்திரத்தை வந்து யாருக்கிட்டும் பறிக்க கூடாதுன்ற கொள்கையில இருப்பேன் சார்.
போடா டேய், பெரிய தத்துவம் பேச வந்துட்டான், போடா.
எனக்கு என்ன பண்ண, இதுவும் அப்பா தானே சொல்லி கொடுத்திருக்காரு.
இதுவும் அப்பா தாங்க சார் சொல்லி கொடுத்திருக்காங்க. பட் நான் அவங்கள சாப்பிட வேண்டாம்னு சொல்லல. ஒருத்தர் சாப்பிட்டு ஒருத்தவங்க சாப்பிடாம அப்படின்னு இருக்க கூடாது.
ஆமா, ஒருத்தவங்க சாப்பிட்டு ஒருத்தவங்க சாப்பிடாம ஏன் இருக்கணும்? நீங்களும் சாப்பிடுங்க.
எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா முழுக்கிறாங்க.
உங்க அப்பா வந்து ஒரு சிறந்த மனிதர் அப்படின்னு நீங்க ஒரு இமேஜ் வச்சிருக்கீங்க. அந்த சிறந்த மனிதர் சிற எல்லாத்தையும் என் வீட்லயே அப்ளை பண்ணுவேன் அப்படின்னு நீங்க அப்ளை பண்ணா அது எப்படி லாஜிக்கலி கரெக்டா இருக்கும்?
எங்க மாமா பார்த்தீங்கன்னா இப்போ ஊர்ல இருக்காங்க, கள்ளக்குறிச்சியில். கள்ளக்குறிச்சிலேருந்து சென்னைக்கு வராங்க. வரும்போது பார்த்தீங்கன்னா அவங்க மாமா ஊர்லேருந்து வராருன்றது எனக்கு தெரியாது. அவங்க ரெண்டு பேரும் அம்மா அப்பா அவங்களுக்குள்ள பேசிப்பாங்க. பேசிக்கிட்டு நம்ம திடீர்னு வந்து வீட்டுக்கு பார்த்தா வீட்டில் இருப்பாங்க.
ஏய், எவனோ சொந்தக்காரன் சோத்துக்கு வந்துட்டான்டோ, திருப்புடா வண்டிய.
ஃபர்ஸ்ட் அவர் வீட்லயே இருக்க மாட்டார் சார். அவர் டிரைவர் சார். அவர் காலையில four o'clock five o'clock அந்த மாதிரி டைம்ல ஃபர்ஸ்ட் கிளம்பிடுவாரு. அப்புறம் எப்படி சார் சொல்ல முடியும்?
நீங்க ஒரு வாரமா பேசிட்டு இருக்கீங்கல்ல, ஒரு வாரமா வீட்டுக்கு வராமலா இருக்காரு அவரு?
அப்படிலாம் இல்ல சார், சொல்லக்கூடாதுன்னா இல்ல சார். சொன்னாலும் அதுல பெரிய ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்காது சார்.
அதுல எல்லாம் எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லப்பா.
இல்ல சார், நாங்களே திடீர்னு தான் கிளம்பி வருவோம். எப்போ வேலையில இருக்காங்க.
இல்ல திடீர்னு கிளம்பிலாம் வரமாட்டாங்க.
ஏண்டா சொந்தக்காரங்க தொல்லை தாங்க முடியாம தாண்டா எட்டு கிலோமீட்டர் தள்ளி வந்து நடுக்காட்டுல வீடு கட்டியிருக்கேன். உங்களுக்கு எல்லாம் பஸ் எப்படா கிடைக்குது?
அப்புறம் ஒண்ணு சொல்றேம்மா, நீ டான்ஸ் லிட்டில் பிரின்சஸா இருந்துட்டு போய்க்க. புருஷ மரியாதை பொண்டாட்டி கையில இருக்கு.
ஏன் நாயை கூப்பிடுறீங்க?
நீங்க ஒண்ணு என்ன தத்துவம் பேசுறீங்க? நீங்க இருக்க வேண்டிய இடமே வேற.
இல்லை சார், அவங்க அப்பா வந்து ஏ டு செட் எல்லாமே வாங்கி கொடுத்துருவாரு சார். நம்ம இப்போ ஆஃபீஸில் இருக்கும்போது கிட்ட தான் இருக்கும் கடை, வாக்கிங் டிஸ்டன்ஸில் இருக்கும். ஸோ அதை கூட போய் அவங்களாம் வாங்கிக்க முடியாது சார். அந்த டைமில் வந்து எங்கள் அப்பா வந்தால் வாங்கியிருப்பாரு, வாங்கி கொடுத்துருப்பாரு அப்படின்ற மாதிரி சொல்லு.
இந்த நாயகி இப்ப திருந்த நினைக்கிற திருந்தவே திருந்தாது. நீ போய் வேலையை பாரு.
அது மாதிரி போனது இல்ல சார், விட்டது போ போனதே இல்ல சார் கடைக்கெல்லாம்.
ஐயோ, எப்படி வளர்த்திருக்காங்க. சொல் சொல் சொல்.
நீங்க எங்க இருக்கீங்க?
ரெண்டு சந்து தள்ளி அப்படிதான் சார்.
அதாவது அவங்க வீட்ல இருந்து ரெண்டு சந்து தள்ளி.
ஆமா சார். எங்க அப்பா
அது தெரியும், அதுக்கு தான் நான் கேட்டேன். ஆமா, எனக்கு அதிர்ச்சியா இருந்துச்சு. இது என்ன தமிழ்நாட்டிலே இல்லாத புது பழக்கமா இருக்கு. பையனோட வீட்டுக்கு பக்கத்துல தனி குடுத்தனம் போறது நம்ம பண்பாடே இல்லையே.
நீ கிண்டல் பண்ற. இது கிண்டல் இல்ல, நக்கல்.
நான் எதிர்க்க இருக்க கடை தான் சொல்றேன் சார். நம்ம
எதிர்த்து எதிர்க்க இருக்க கடை தானா?
சரி, பரவாயில்ல, வெளி உலக அறிவே இல்லாம இருந்திருக்கீங்க.
சார்.
கீழே போனா கீழே போய் வாங்கணும் சார்.
கீழே போனா
அது
இப்பவும் உங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி உங்க அப்பாவை வேலை வாங்கிட்டு இருக்கீங்க.
இல்ல சார்.
அப்புறம்
அப்படி இல்ல,
அப்படின்னு சொல்லலாம்.
உன்னையெல்லாம் அடிக்கவே இல்ல, அலற.
காலையில வந்து எரிஞ்சிக்கும் போது அவர் தான் காஃபி போட்டு கொடுத்து எழுப்பி விடுவாரு அவங்க பொண்ணை. ஸோ அதே மாதிரி நம்ம கிட்ட எதிர்பார்க்குறாங்க சார்.
இன்னைக்கு இவன் இப்படி பேசுற அளவுக்கு நிலைமை வர காரணமே நீங்க தான்.
நீங்க அதை கத்துக்கிறது தானே சரியா இருக்க முடியும்.
கஷ்டம் சார் அது.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
இந்த இதுல எந்த விஷயம் கஷ்டமா இருக்கு உங்களுக்கு?
என்ன போய் கடைக்கு போய் நீயே வாங்கிக்கோ, நீயே பண்ணிக்கோ அப்படின்னு சொல்றேன்.
பொண்ணு அரலூசா பேசுது.
ஆட்டம் இல்ல, அதேதான்.
இது டான்ஸ் லிட்டில் பிரின்சஸ் இல்ல, லேசி பிரின்சஸ்.
விட்டனா தலை ஓட்டுக்கு மேல போயிடும்.
நீங்க கம்ப்ளீட்லி ரிசீவரா இருக்கேன். முதல்ல அப்பா பாத்துக்கிட்டாரு, இப்ப கணவர் பாத்துப்பாரு. நீங்க என்ன பண்ணுவீங்க? இவங்க எல்லாம் பண்றதை பாத்துக்கிட்டே இருப்பீங்களா?
சார், ஏன் சார் கேவலப்படுத்துறீங்க?
சாட்டர்டே வீக்கெண்ட் ஆனா எங்கேயாவது போலாமா கேட்டா அப்பா வீட்டுக்கு போகலாம். ஒரு ஃபோர்த் வீக் நான் கேட்குறேன், என்னம்மா எல்லா வீக்குமே அப்பா வீட்டுக்கு போகலான்னு. அங்கே என்னதான் இருக்கு? அப்பா இருக்காரு.
புள்ள அப்புறம்
அப்பாவோட என்ன பண்ணுவோம், அப்பாவோட விளையாடுவோம்னு சொல்லி ரெண்டு பேரும் அவங்க அக்கா பையன் ஒருத்தர் இருக்கா, சின்ன பையன், அவங்க வச்சுக்கிற டாய் வச்சு ரெண்டு பேரும் விளையாடிட்டு இருப்பாங்க.
உன்னை சொல்லி குத்தலடா, அப்பனை சொல்லணும்.
வேற யார சொல்லணும்? என்னன்னு?
நல்ல ஊறின பருப்பை ஆட்டுக்கல்ல போட்டு ஆட்டி அழகா அருமையா நசுக்காம விட்டான் பாரு, அவனை சொல்லணும்.
இப்ப நீங்க சொல்லப்படாதா? பக்கத்துல கொடுங்களேன்.
அது கேட்பேங்க, அப்பா நாங்க வரோம்ப்பா அப்படிம்பா. அப்படி சரி வாசாமி அப்படின்னு சொல்லிடுவோம்.
மாமனா நீ மாங்கா மடை மாதிரி பேசிக்கிட்டு இருக்க.
மேரேஜ் ரெடி ஆனும்போது திருப்பூர்ல இருந்தாங்க, நாங்கள் ஈரோடு. அவர் வந்து வீடு ஷிஃப்ட் பண்ணிட்டு ஈரோடுக்கே வந்துட்டாங்க. அவங்க மூத்த பொண்ணு கல்யாணம் முடிச்சு திருநெல்வேலி, இப்போ அவங்களே ஷிஃப்ட் பண்ணி ஈரோடுக்கே வந்துட்டாங்க.
அந்த சேர் பண்ணுங்க. டேய் நீ போ படுவா பரதேசி, உன்னை மீட்ல வந்து மிதிக்கிறேன்.
சரி பிள்ளை அங்கே கட்டி கொடுக்குறோம்ல, சரி பக்கமாக சொந்தம் வந்ததுக்கு நாம இருந்துக்கலாம். இல்லை இல்லை பிள்ளை வந்து நம்மளை பார்க்குற திருப்பூர் வரணுங்கள.
ஏ அப்பா,
ஐயோ என் ராஜா, உங்க மூளையே மூளை.
Wife ஓட அப்பா வந்து ஆக்சுவலா காலேஜ் ப்ரொஃபசர்.
Wife ஓட அப்பானா
இது கூட தெரியல.
உங்க மாமனார சொல்றீங்களா? ஓ ஓகே, மாமான்னு சொல்லுங்க.
இந்த ஊர்லயே இந்த மைனரோட ஸ்டேட்டஸ் கௌரவத்தையும் புரிஞ்சுக்கிட்ட முத ஆளு நீதான்.
எந்த ஒரு சின்ன விஷயமா இருந்தா கூட அவங்க அப்பாட்ட கன்சல்ட் பண்ணிட்டு தான் சார் அந்த முடிவு எடுக்கிறாங்க. நான் சொல்றத வந்து ஒரு ரெண்டாம் பட்சமா தான் பாக்குறாங்க.
அப்பா கிட்ட கேட்பேன் தான் சார். அப்பா கிட்ட கேட்டு அப்பாவோட டெசிஷன் கேட்பேன். இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்றதையும் நான் கேட்பேன். பட் அவங்க சொல்ற மாதிரி நான் அப்பாவோட டெசிஷன் பக்கம் தான் நான் போவேன்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
நான் அது நீங்க சொன்ன ஃப்ளோல எப்படி இருந்துச்சுன்னா கேட்பேன், பட் அவர் என்ன சொல்றாரோ அதான் செய்வேன்னு சொல்ற மாதிரி இருந்துச்சு. கடைசியில பார்த்தா பட் அப்பா சொல்றதா அப்புறம் எதுக்கு அவரை கேட்கணும்?
மூஞ்ச பாரு, மூஞ்சியும் முகர கட்டையும். இந்த மூஞ்சில முடிச்சா பொடிக்கு போயில சிக்குமா?
இவருடைய டெசிஷனை விட அப்பா டெசிஷன் கரெக்டா இருக்கும்.
அப்புறம் இவரை கேக்குறீங்க.
சூதுவா தெரியாம வளர்ந்துட்டு என்ன பண்ண சொல்றீங்க?
சூதுவா தெரியாதா? அப்படிலாம் இருக்காதயா, ஏமாத்தி விடுவாங்க.
ஆமாமா, மோசமான உலகம்.
அது கேக்குறது இல்லையே.
ஓ, கேக்குறது இல்லையா? ஓ, நீங்களா தான் கொஞ்சம் அப்படி சொல்லிக்கிட்டீங்களா?
மோஸ்ட்லி கேக்குறதே இல்ல சார், மோஸ்ட்லி கேக்குறதே இல்ல.
நல்ல குடும்பம் இது. மாமா எப்படித்தான் இவளை வச்சு சமாளிச்சாரோ?
உங்க மாமா என்ன விட்டு ஒவ்வொன்னதே இவளாலதான்.
சார் அன்பா தான் சார் இருக்கேன், நல்லா பாத்துக்கோ சார், நல்லா கேரா பாத்துக்கோ.
இல்ல சார்,
நல்லா பாத்துக்குவோமா, வேற நல்லா பாத்துக்குவோமா?
தம்பி தம்பி பெரியவங்க பேசுவல.
ஐயோ சரி சரி தெரியாம பேசிட்டேன்
சார். அன்பா பாத்துக்கிற யாரும் வெட்டிங் ஆனிவர்சரி அன்னைக்கு ஒரு வார்த்தை நைட்டு மட்டும்
மறந்துட்டேன் சார், அதை மறந்துட்டேன் சார், அவ்வளவுதான் சார்.
You talking.
அப்பா மாதிரி வர முடியலனாலும் அதுல கொஞ்சம்
அதான் சொல்றீங்க, உங்க அப்பா மாதிரி வர முடியலைனாலும்
ஊருக்குள்ள குப்பாடுற மாதிரி இருந்துகிட்டு ரொம்ப லோடு பண்றிய. இந்த பார் மகனே, வார ஒட்ட கட் பண்ணிடுவேன்.
அவர் ஏதோ ஆசை ஒரு கடைக்கு கூட்டு போறாரு, சாப்பிட வேண்டியதானே.
நீங்க நல்லா காஸ்ட்லியா நல்ல இடத்துக்கு கூட்டிட்டு போனா நான் ஏன் சொல்ல போறேன்?
நல்ல இடமா காஸ்ட்லியான இடமா?
காஸ்ட் நான் காஸ்ட்லியான இடம்.
எந்தரா எந்தரா இனிமே நின்ன நானே உன்னை வெட்ட வச்சு கொண்டுடுவேன்.
ஓகே, காஸ்ட்லியான இடத்துக்கு அவர் ஏன் கூட்டு போகல?
சிக்கனமா இருக்கணும்.
நல்லது தானே.
அதை எனக்கு அப்பா அப்படி வளர்க்கலையே.
உங்களை சொல்லி தப்பு இல்ல சார், இவங்களை பெத்தாங்க பாருங்க, அப்ப அவரை நடு ரோட்ல நிக்க வச்சு சவுக்கால வைக்கணும், முழு சவுக்கால.
ஏன் சிக்கனமா அவர் இருக்கிறாரு?
குடும்பத்துக்காக.
உங்களுக்கு சொத்து வேணுமா வேணாமா உங்க பிள்ளைங்களுக்கு?
கண்டிப்பா வேணும் சார்.
அப்ப சிக்கனமா இருக்கணுமா இல்லையா?
கண்டிப்பா இருக்கணும்.
அப்ப சின்ன ஹோட்டலுக்கு போகணுமா பெரிய ஹோட்டலுக்கு போகணுமா?
ஹோட்டலுக்கே போக வேண்டாம்.
Super darling.
பால் வாங்கணும், ஓகே, மல்லிகை சாமான் வாங்கணும், பூஜை சாமான் வாங்கணும். வீட்டுக்கு வந்தவொடனே அவங்க என்ன பண்ணாங்க, அவங்க படி வண்டியிலேருந்து இறங்கி வீட்டுக்குள்ள போயிட்டாங்க சார்.
எல்லாம் விதி. இதெல்லாம் தப்பு இல்ல. நீ சொல்லி என்ன பண்ண முடியும்? இல்ல நான் சொல்லி தான் என்ன பண்ண முடியும்? இல்ல நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தான் என்ன பண்ணிட முடியுமா?